ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. மூணு நாளாக வீடியோ வராமல் நீங்களாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, சரண்யாக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு. நான் வந்து சேஃபாக தான் இருக்கேன். என் கூட யார் இருக்காங்க பாருங்கள், நம்ம வர்ஷா பாப்பா இருக்காங்க. நான் நல்லா இருக்கேன், இனிமேலும் நல்லா இருப்பேன். உங்களோட சப்போர்ட்டால் நல்லா இருப்பேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நான் எங்கே இருக்கேன்னா, நான் சேஃபான இடத்துல இருக்கேன். எங்கே இருக்கேன், எந்த ஊரில் இருக்கேன், அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை இப்போதைக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்பீங்க அவர் என்னாச்சு அப்படின்னு. அவர் வந்து என்னாச்சுன்னா, நான் வந்து உங்களுக்கே தெரியும், வீடியோ போட்டே வந்து மூணு நாள் இருக்கும். இன்னையோட மூணு நாள் ஆச்சு. நான் எங்கே இருக்கேன், என்ன ஏது எதுவுமே அவர் வந்து ஃபோன் பண் பண்ணவே கிடையாது. எதுக்கு மேலே நான் நல்லா இருக்கேன்னு தெரிஞ்சிட்டு ஏதாச்சும் கமெண்ட் பண்ணால் நானும் பார்த்துக்க தயாராக தான் இருக்கிறேன். ஏன்னா அவர் எதையுமே எங்களை கண்டுக்க கண்டுக்கிறது கிடையாது. உள்ளே வந்து மூணு நாள் ஆச்சு. பாப்பாவும் நானும் வெளியே வந்து உங்களுக்கே தெரியும், நாங்கள் வெளியே வந்தே மூணு நாள் ஆச்சு. இன்ன வரைக்கும் எங்கே இருக்க, என்ன பண்ணுற? ம் புள்ள வேணும் புள்ள வேணும். அது சண்டைலாம் நல்லா போடுவார், ஆனால் அந்த அளவுக்கு கேரிங் கிடையாது. நான் நல்லா பார்த்துக்குறோம், உங்களோட சப்போர்ட்டு தான் எங் எங்களுக்கு வேணும். நாங்கள் நல்லா இருக்கோம். அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். பாய் சொல்லு, பாய் சொல்லு. அச்சோ பாய். ஆமாம் சரியா? வர்ஷா பாப்பா ரொம்ப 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 நல்லா இருக்காங்க. <laughs> பாய். அச்சோ ரெண்டு கையால் காட்டுவாங்க. உம்மா கொடுத்து அட்டப்பா உம்மா கொடுக்க இன்னும் தெரியாது பாப்பாவுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ம்.